இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். 1ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் இந்த 14/4/2024. MTV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். குரோதி வருடம். சார், எனக்கு ஜாதகம் இல்லை, என்னுடைய கூட்டுத்தொகை தெரியாது, என்னுடைய எண்கணிதம் ரொமானிக்ஸ், அதாவது ஆங்கிலத்திலே ரெண்டு குழப்பம் இருக்குது, பிரிட்டிஷ் இங்கிலீஷ் வேறு, அமெரிக்கன் இங்கிலீஷ் வேறு, அப்போ ரோமான் எழுத்து வித்தியாசம் வருது சார். இப்படி பல்வேறு குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்தியாவிலே முதன் முதலாக நம்ம சேனலில் மட்டும் தங்களது பிறந்த தேதியினுடைய அம்சமாக இந்த தமிழ் புத்தாண்டு குரோதி வருடத்தினுடைய பலன்கள். இந்த சிறப்பு பலன்களில் 1ஆம் எண்ணில் பிறந்தவர்கள் இந்த 14/4/2024 1 + 4 கூட்டுத்தொகை 5, புதனுடைய ஆதிக்கத்தில் வருது. 1ஆம் எண் சூரியனுக்கு உகந்தது. அப்படிங்கும் போல் இந்த 1ஆம் எண்ணில் இருக்கிறவர்கள் கடந்த சில வருடங்களாக இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தினால் செயல்படுவோமா வேணாமான்னு இருந்தவங்களாம் இந்த 14ஆம் தேதி காலை 9:01 மேல் உங்களுடைய அனைத்து செயல்களும் துணிந்து செய்யுங்கள், வெற்றி உங்களுக்கு. இந்த 1ஆம் எண்ணில் பிறந்த பெண்களுக்கு இடுப்பு கைகால் சம்பந்தப்பட்ட வலிகளிலிருந்து விமோசனம் கிடைக்கும். இது முடிக்க வராத இடத்தில் அல்லது கொடுத்த பணம் வர பெண்களும் சில நிறைய பற்றுவாடாகள் பண்ணக்கூடிய அம்சம் நடைமுறையில் இருக்குது. அந்த வராத பணம்லாம் 1ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு பணம் வர கொடுக்கும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் சிறப்பு பெறும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய புஷ்பம், ஏன்னா எல்லாரும் இந்த பூவை ஆண்களாக இருந்தால் கடவுளுக்கும் பெண்களாக இருந்தால் தாங்கள் அணிந்து கொள்வதும் சிறப்பு. ஆக இந்த குரோதி வருடம் 1ஆம் எண்ணில் இருக்கிறவர்கள் செம்பருத்தி உபயோகப்படுத்துவது நோயையும் நீக்கும், குணத்தையும் கொடுக்கும்.